அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஜோதிட ரீதியாக பரணி நட்சத்திரத்தின் மூன்றாவது பாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் நாளில் தொடங்கி கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமே அக்னி நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் உருவாக பிரத்யேகமான காரணமும் உள்ளது. வாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வானிலை ஆய்வு மையம் இது போன்ற கடுமையான வெப்பம் வீசும் நாட்களை கத்திரி வெயில் என்றோ அக்னி நட்சத்திரம் என்றோ அழைப்பதில்லை. எனவே பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மற்றும் ஜோதிட ரீதியாக சூரியன் எந்த நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறதோ அதன்படி அக்னி நட்சத்திரம் அல்லது கத்திரி வெயில் தொடக்கம் என்று கூறப்படுகிறது. ஜோதிட ரீதியாக பரணி நட்சத்திரத்தின் மூன்றாவது பாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் நாளில் தொடங்கி கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமே அக்னி நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. புராணங்களில் கூறப்பட்டுள்ள கதைப்படி ஸ்வேதகி என்ற அரசன் 12 ஆண்டுகளுக்கு மேலாக யாகம் செய்து வந்தார். யாகம் தொடர்ந்து நடத்த அதிகப்படியான நெய்யை அதில் ஊற்றியதால் அக்னி தேவனுக்கு தீராத பசி உண்டாகிறது. என்ன செய்தும் பசியை போக்க முடியாததால் அக்னி தேவன் பிரம்மதேவரிடம் சென்று உதவி கோரினார். நந்தவனத்தை விழுங்கினால் பசி தீரும் என்று பிரம்மர் யோசனை கூறினார். ஆனால் அக்னி தேவன் நந்தவனத்தை விழுங்கும் போது இந்திரன் மழையை பொழிய செய்து அதை தடுத்தார். அடுத்து அக்னி தேவன் விஷ்ணுவிடம் சென்று உதவி கோரினார். அப்போது அர்ஜுனன் மழை பாதிக்காமல் காட்டுப்பகுதியில மேற்கூரை கட்டுகிறார். 21 நாட்கள் வரைதான் அந்த கூரை இருக்கும் என்று அக்னி தேவனுக்கு கூறப்படுகிறது. அதன்படி 21 நாட்களுக்குள் நந்தவனத்தை விழுங்க வேண்டும். அதன்படி அக்னி முதல் வாரம், அதாவது 7 நாட்கள் பூமியின் கீழ்ப்பாகத்தை உண்ணும்போது பூமியில வெப்பம் பரவ தொடங்குகிறது. அடுத்ததாக 7 நாட்கள் பெரிய பெரிய மரங்களை விழுங்கும்போது வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து கடுமையாகும். கடைசி 7 நாட்களில் பாறைகளை விழுங்கும்போது வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டுப்படுகிறது. இப்படித்தான் அக்னி நட்சத்திரம் உருவானது என்று சொல்லப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திரம் தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம் 21ஆம் தேதி துவங்கி வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரை இருக்கும்.
ஆங்கில மாதத்தில் பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதி தொடங்கும் அக்னி நட்சத்திரம் மே 28ஆம் தேதி வரை நீடிக்கும். இந்த காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்க பாதுகாப்பாக இருக்க என்ன செய்யலாம்? அவசியமின்றி நீங்க பகல் பொழுதில் வெளியே வருவதை தவிர்த்து கொள்ளுங்க. பழங்கள், தண்ணீர், செயற்கை நிறமூட்டிகள் சேர்க்கப்படாத குளிர்பானங்கள் உள்ளிட்டவற்றை அதிகமாக எடுத்துக்கங்க. உப்பு கலந்த எலுமிச்சை சாறு அருந்துங்க. எலுமிச்சை, திராட்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, நெல்லிக்காய் உள்ளிட்ட பழங்களில் விட்டமின் சி அதிகமாக உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை உண்டு. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் இந்த வகை பழங்களை அதிகமாக சாப்பிடுங்க. உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்தும் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. தாகம் எடுக்கவில்லை என்றாலும் அடிக்கடி தண்ணீர் குடிங்க. பருத்தி ஆடைகள் போன்ற காற்றோட்டமான உடைகள் அணிவது நல்லது. காலை, இரவு என இரண்டு வேளையும் குளிக்கலாம். அதிகம் ரசாயனம் கலந்த சோப்புகளை பயன்படுத்தாதீங்க. இயற்கையான கடலை மாவு, பைத்தமாவு வகைகளை குளியலுக்கு நீங்க பயன்படுத்தலாம். அவசியம் இல்லையெனில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை அதிகமாக வெளியே செல்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதிக உடலுழைப்பு தேவைப்படும் வேலைகளை மதிய நேரங்களில் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த மாதிரி பாதுகாப்பான முறைகளை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நீங்கள் கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.